எண்ணூர் அனல் மின் திட்ட கட்டுமான பணியின் போது சாரம் சரிந்து ஒன்பது வடமாநில தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ள நிலையில் இதுகுறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், எண்ணூரில் அனல் மின் நிலைய விபத்தில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அனல் மின் நிலையத்தை நிரந்தரமாக மூடுவதே அறிவார்ந்த செயலாகும் என்றும், எண்ணூர் மணலில் வெறும் இருபது சதுர கிலோமீட்டர் பரப்பில் இரண்டு பெரிய அனல் மின் நிலையங்கள், மூன்று துறைமுகங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், பெட்ரோல் கெமிக்கல் நிறுவனங்கள், உர தொழிற்சாலைகள், சிமெண்ட் தொழிற்சாலைகள், பாலிமர் மற்றும் ரசாயன ஆலைகள், வாகன தொழிற்சாலை, நிலக்கரி சேமிப்பு கிடங்கு என சூழலை பாதிக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட அபாயகரமான தொழிற்சாலைகள் அமைந்துள்ளன. ஒரு காலத்தில் விவசாய பூமியாக இருந்த சேப்பாக்கம் போன்ற கிராமங்கள் கூட தற்போது அனல் மின் நிலைய சாம்பலால் சூழப்பட்டு மரம் செடி கூட வளர முடியாத சாம்பல் பாலைவனமாக மாறியுள்ளது. மின்சாரம் வளர்ச்சி என்ற பெயரில் சுவாசிக்க நல்ல காற்று கூட கிடைக்காமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மூச்சு திணறும் நிலை வடசென்னை மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். அனல் மின்சாரம் மூலம் சில நூறு பேருக்கு தற்காலிக வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஏன் பல ஆயிரம் பேர்கள் தங்களின் வாழ்வாதாரத்தை இழக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளும் சுற்றுச்சூழல் அமைப்புகளும் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறது. மேலும் எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் விரிவாக்க பணிகளோ புதிய கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்று வடசென்னையை பெரிதும் பாதிக்கும் அந்த அனல் மின் நிலையத்தை இழுத்து மூட வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் சிறிதும் கவனத்தில் கொள்ளாமல் தற்போது எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தின் கீழ் அங்கு சில கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அனல் மின் நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த சாரம் சரிந்து விழுந்து கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த வடமாநிலத்தை சேர்ந்த ஒன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் வடமாநில தொழிலாளர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களை அவரது சொந்த மாநிலங்களுக்கே திருப்பி அனுப்ப வேண்டும். சொந்த மண்ணில் மக்களின் வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிலைப்பாட்டில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வடமாநிலத்தவர்களின் உயிரிழப்பு என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. தற்போது வடமாநிலத்தை சேர்ந்த ஒன்பது பேர் உயிரிழப்பு என்பது பெரும் வேதனையை அளிக்கிறது. தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் இழப்பீடும், இறந்தவர்களின் உடல் அவரது சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ள தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றிருப்பது வரவேற்கத்தக்கது. அதே நேரம் எண்ணூரில் அனல் மின் நிலையத்தை சுற்றியுள்ள வடசென்னை பகுதிகளில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடல் ரீதியாக கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. சுற்றுச்சூழல் சீரழிந்து போய்விட்டது. நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளது. எண்ணூர் அனல் மின் நிலையங்களில் இருந்து ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிக்க ஆறு முதல் எட்டு ரூபாய் வரை செலவாகும். ஆனால் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறையில் அண்மையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை காரணமாக தற்போது சூரிய ஆற்றலில் இருந்து ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிக்க மூன்று ரூபாய்க்கு குறைவாக தான் செலவழிவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட அரசின் பொருளாதாரத்திற்கு நன்மை தரக்கூடிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை கொண்டு மின்சாரம் தயாரிக்காமல் மீண்டும் நிலக்கரி அனல் மின் நிலையங்களை நிறுவுவது மக்களின் ஆரோக்கியத்தையும் இயற்கை வளத்தையும் அழிக்கும் செயலாகும். எனவே எண்ணூர் அனல் மின் நிலையத்தை நிரந்தரமாக இழுத்து மூடுவதோடு அதில் பணியாற்றி வரும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வடமாநிலத்தவர்களை அவரவர் சொந்த மாநிலங்களுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். இதில் பணியாற்றி வரும் மண்ணின் மக்களுக்கு மாற்றுப் பணிகளை வழங்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.